இந்த பரம்பில் பார்த்தீங்கன்னா 4 டேம்பர் ஸ்ப்ரிங்கு கொடுத்துருக்காங்க. 1 2 3 4. இந்த 4 கொடுக்குறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லைஃப் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு நிறைய பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா டேம்பர் ஸ்விங்கு கட் ஆகுது, டேம்பர் ஸ்விங்கு கட் ஆகுதுன்றதுக்காக தான். இந்த மல்டி கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்முடைய பாரத் டீம் பார்த்தீங்கன்னா R&D பொறுத்த வரைக்கும் 1500 மணி நேரம் பார்த்தீங்கன்னா ஃபீல்டில், அதாவது புழுதிக்காடு, வெறுங்காடு, சேத்தொழுவு எல்லாத்துலேயும் டெஸ்டிங் முடிச்ச அப்புறம் தான் இந்த கியர் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அசம்பிள் பண்ணியிருக்கு. இப்போ ரொட்டாவேட்டர் பாரத் ரொட்டாவேட்டரில் நிறைய விவசாயிங்க பார்த்தீங்கன்னா டையோ பிளேடு வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் எல்ஜேஎஃப் ஸ்பெசிஃபிக்காக எல்ஜேஎஃப்ல என்ன வந்து உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, ஒரு ரொட்டாவேட்டர்னாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டிக்கு வந்து லோடு இல்லாமல் போகணும், ரொட்டாவேட்டருடைய உழவு வந்து நல்லா இருக்கணும். இதில் இருக்கிற போல்டு நட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்பேனில் கைட்டி மாட்டிக்கலாம். இதில் எப்படிங்க வந்து ஒரே ஸ்பேனில் கைட்டி மாட்டிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து டார்க் போல்டுன்னு சொல்லுவாங்க. இது இந்த கீர் பிளேட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த போல்டு வந்து லாக் ஆகிடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பேனில் கைட்டி மாட்டிக்கலாம், 2 ஸ்பேனர் போடணும் அவசியம் கிடையாது உங்களுக்கு. வணக்கம் சார். பாரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேலர் வாங்கி யூஸ் பண்ணியிருப்பீங்க, ரிஜி மோல்டர் வாங்கி யூஸ் பண்ணியிருப்பீங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா குறைவான விலையில் அதிக தரத்தோடு வாங்கி எல்லாத்தையும் யூஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போது புதுசாக விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா பாரத்தில் பார்த்தீங்கன்னா பாரத் தோஸ்த் ரோட்டாவேட்டரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். குறைவான விலையில் அதிக தரத்தோட நம்ம வந்து இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். நம்ம இப்போ பாரத் ரோட்டாவேட்டரை பொறுத்த வரைக்கும் மற்ற ரொட்டாவேட்டருக்கு நமக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கியர் பாக்ஸ். இது மல்டி கியர் பாக்ஸ் நம்ம கொடுக்குறோம். நம்ம இந்த மல்டி கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்முடைய பாரத் டீம் பார்த்தீங்கன்னா R&D பொறுத்த வரைக்கும் 1500 மணி நேரம் பார்த்தீங்கன்னா ஃபீல்டில், அதாவது புழுதிக்காடு, வெறுங்காடு, சேத்தொழுவு எல்லாத்துலேயும் டெஸ்டிங் முடிச்ச அப்புறம் தான் இந்த கியர் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அசம்பிள் பண்ணியிருக்கு. மார்க்கெட்டுக்கு நம்ம வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். மெயின் ஒன்று இந்த கியர் பாக்ஸ் கொடுக்கறதுனால நம்ம விவசாயிகளுக்கு என்ன வந்து பார்த்தீங்கன்னா நல்லது பார்த்தீங்கன்னா வண்டிக்கு வந்து லோடு குறைவாக இருக்கும், ஓட்டுற உழவு வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும் ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு கியர் பாக்ஸ். இந்த சைடு கியர் பாக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம பாரத்துடைய டீம் பார்த்தீங்கன்னா ஆர்என் டீம் பார்த்தீங்கன்னா 500 மணி நேரம் பார்த்தீங்கன்னா ஃபீல்டில் வந்து வெறுங்காடு, புழுதிக்காடு, கல்லாங்காடு எல்லா காடுலையும் ஃபீல்டுலையும் ஓட்டி செக் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருடைய ஃபீட்பேக் வச்சு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அசம்பிள் பண்ணியிருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே கியர் டிரைவ் தான். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைஃப் வந்து நல்லாவே இருக்கும், குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கும். பரம்பு வந்து அடிக்கடிக்கு டேமேஜ் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா பரம்புல வந்து பார்த்தீங்கன்னா சிலர் வந்து மண் தள்ளுவாங்க, சிலர் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி ரிவர்ஸ் வரும்போது வரப்பில் கருப்பில் முட்டிடுவாங்க. அந்த பிரச்சனைலாம் என்ன பார்த்தீங்கன்னா இந்த பரம்பு வந்து டோர் வந்து உங்களுக்கு வந்து டேமேஜ் ஆகிடும். எதனால் டோர் வந்து டேமேஜ் ஆகுது பார்த்தீங்கன்னா இந்த பட்டை பார்த்தீங்கன்னா 8 mm பட்டை கொடுத்தா மட்டும்தான் அந்த டேமேஜ் ஆகும். ஆனால் நம்ம பாரத்தில் பார்த்தீங்கன்னா 15 mm திக்னஸ் கொடுக்கறதுனால நீங்கள் மூளை முடுக்கில் வந்து திருப்பினாலும் அது முட்டினாலும் உங்களுக்கு வந்து டேமேஜ் ஆகாது. இந்த பரம்பில் பார்த்தீங்கன்னா 4 டேம்பர் ஸ்ப்ரிங்கு கொடுத்துருக்காங்க. 1 2 3 4. இந்த 4 டேம்பர் ஸ்ப்ரிங் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 டேம்பர் ஸ்ப்ரிங்கு தான் எல்லா ரோட்டாருக்குமே இருக்கும். இந்த 4 கொடுக்கறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லைஃப் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு நிறைய பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா டேம்பர் ஸ்விங்கு கட் ஆகுது, டேம்பர் ஸ்விங்கு கட் ஆகுதுன்றதுக்காக தான். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4 டேம்பர் ஸ்விங்கு கொடுக்கும்போது உங்களுக்கு லைஃப் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கல்டிவேட்டில் பார்த்துருப்போம் இந்த ஷவல் வந்து. இந்த ரொட்டாவேட்டரில் நம்ம ஏன் அசம்பிள் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாருக்கும் பெரிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா ஓர பிளாஞ்சி பிளேடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உடனே வந்து உங்களுக்கு தேஞ்சிடும். உங்களுக்கு என்னென்னு காரணம் பார்த்தீங்கன்னா ஓரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 3 பிளேடு மாட்டியிருப்பாங்க. அந்த 3 பிளேடு மாட்டுற இடத்துல பார்த்தீங்கன்னா டயர் வந்து டிராக்டரோட டயர் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டில் வந்து மிதிச்சுட்டு போகும். அந்த மண்ணை மிதிச்சுட்டு போகும்போது மண்ணை வந்து இறுக்கமாக பிடிச்சிருக்கும். அந்த இறுக்கமாக பிடிக்கும்போது அந்த 3 பிளேடை வெட்டும் போது தேய்மானம் அதிகமாகும். அந்த மண்ணை வந்து லூஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த வந்து நம்ம ஷவல் வந்து கொடுத்துருக்கோம். இந்த ஃப்ரண்ட்டில் முதல்ல வந்து அந்த இறுக்கமான மண்ணை வந்து பார்த்தீங்கன்னா லூஸ் பண்ணி விட்டதுன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிளேடுடைய தேய்மானமும் குறைவாக இருக்கும். ரொட்டாவுடைய வைப்ரேஷனும் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த ஷவல் வந்து உங்களுக்கு உதவும் உங்களுக்கு. அதனால சீல் கம்ப்ளைண்ட்டும் சரி, பேரிங் கம்ப்ளைண்ட்டும் சரி உங்களுக்கு இது வந்து அரெஸ்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த பிளேடு பார்த்தீங்கன்னா நம்ம டையோ பிளேடு தான் வந்து நம்ம பாரத் ரோட்டாவில் பொருத்தி கொடுக்குறோம். நம்ம இப்போ நம்ம பொருத்திக்கிற பிளேடு பார்த்தீங்கன்னா எல்ஜே பிளேடுன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நீங்கள் எல்ஜேஎஃப்னு கிடையாது, எல் டைப்பும் பொருத்திக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பிளாஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் தான் உங்களுக்கு வித்தியாசப்படும். இன்னொரு மெயின் விஷயம் பார்த்தீங்கன்னா ரொட்டாவரில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு மற்ற ரொட்டாவர்னா அந்த ரொட்டாவர் ஹோல்ஸ் வித்தியாசம் பிளேடு மட்டும் தான் செட் ஆகும். ஆனால் பாரத் ரொட்டாவரில் நீங்கள் எந்த டைப் ஹோல்ஸாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த பிளேடு வந்து செட் ஆகும் உங்களுக்கு. அதை பற்றி உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கீர் சைடும் ஆயில் டிரைவ் தான், இந்த கீருக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற நான் டிரைவ் சைடும் உங்களுக்கு ஆயில் டிரைவ் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இப்போ ரொட்டாவருக்கு மெயின் விஷயம் பார்த்தீங்கன்னா சீல் தான். இப்போ நம்ம பாரத் ரோட்டாரில் பார்த்தீங்கன்னா டெல்டா ஆயில் சீல் தான் கொடுத்துருக்கோம். டெல்டா ஆயில் சீலே பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் ஆயில் சீல்னு சொல்லுவாங்க உங்களுக்கு. லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரொட்டாவரில் பார்த்தீங்கன்னா ஒரு டோர் போல்ட்டு கைட்டு மாட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இதில் இருக்கிற போல்டு நட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்பேனில் கைட்டி மாட்டிக்கலாம். இதில் எப்படிங்க வந்து ஒரே ஸ்பேனில் கைட்டி மாட்டிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து டார்க் போல்டுன்னு சொல்லுவாங்க. இது இந்த கீர் பிளேட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த போல்டு வந்து லாக் ஆகிடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பேனில் கைட்டி மாட்டிக்கலாம், 2 ஸ்பேனர் போடணும் அவசியம் கிடையாது உங்களுக்கு. இப்போ ரொட்டாவரில் பாரத் ரொட்டாவரில் நிறைய விவசாயிங்க பார்த்தீங்கன்னா டையோ பிளேடு வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் எல்ஜேஎஃப் ஸ்பெசிஃபிக்காக எல்ஜேஎஃப்ல என்ன வந்து உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டாவர்னாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டிக்கு வந்து லோடு இல்லாமல் போகணும், ரொட்டாவருடைய உழவு வந்து நல்லா இருக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு எல் டைப் பிளேடு நம்ம யூஸ் பண்ணுறோன்னா அந்த யூஸ் பண்ணுற பிளேடு பார்த்தீங்கன்னா எல் வந்து வெட்டுற வரைக்கும் தான் மண்ணை வந்து லூஸ் பண்ணி வைக்கும். அதுக்கப்புறம் அடிமண் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைட்டில் தான் வச்சிருக்கோம். ஆனால் எல்ஜேஎஃப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லை விட கம்பேர் பண்ணும்போது 3 இன்ச்சு ஆழம் வந்து உங்களுக்கு கூட போகும். 3 இன்ச்சு ஆழம் கூட போகும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மண்ணை வந்து நல்லா லூஸ் பண்ணி கொடுக்கும், ஈரப்பதத்தை வந்து உங்களுக்கு காய விடாது, மெயின் விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீசல் கன்ஜெக்ஷன் சரி பார்த்தீங்கன்னா வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முட்டி தள்ளும். உங்களுக்கு டீசல் கன்ஜெக்ஷன் ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு ஒரு 4 லிட்டர் டீசல் ஆகுதுன்னா இந்த எல்ஜே பிளேடு மாட்டும் போது பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் டீசல் வந்து கம்பல்சரி வந்து உங்களுக்கு சேவ் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி ஒரு ஏக்கருக்கு 1 மணி நேரம் வந்து ஃபீல்டு ஓட்டுறதுக்கு ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த எல்ஜே பிளேடு ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 45லேருந்து 50 நிமிஷத்தில் வந்து ஃபீல்டு வந்து ஓட்டி முடிச்சிடலாம் நீங்கள்.
ஆக்சுவலாக வந்து இதில் எல்ஜேஎஃப் தான் மாட்ட முடியும்னா பிளேடு அப்படிலாம் கிடையாது. நீங்கள் எல்ஜேஎஃப்பும் மாட்டிக்கலாம், எல் டைப்பும் மாட்டிக்கலாம் நீங்கள். ஸோ அதனால் அதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஆனால் நம்ம கொடுக்கும்போது ஒரு விவசாயிங்களுக்கு கொடுக்கும்போது நல்ல ஒரு பொருளாக கொடுக்குறதுக்காக தான் நம்ம இந்த எல்ஜே பிளேடை நம்ம மாட்டி கொடுத்துருக்கோம். நம்ம சப்போஸ் விவசாயிகளுக்கு எனக்கு எல்ஜேஎஃப் வேண்டாம்னாலும் நம்ம எல் டைப்பு மாட்டி கொடுப்போம், அதை பற்றி பிரச்சனை கிடையாது உங்களுக்கு. ஆனால் பிளேடு பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனி வந்து டையோ பிளேடு தான் நம்ம மாட்டி கொடுக்குறோம். டையோனாலே பார்த்தீங்கன்னா லைஃப் வந்து உங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு நல்லாயிருக்கும். பாரத் ரோட்டாரில் பார்த்தீங்கன்னா இந்த பழுப்பு பார்த்தீங்கன்னா ஃபுல் லென்த்தாகவே கொடுத்துருக்காங்க. இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஃபுல் லென்த்தாகவே கொடுத்துருவாங்க. எல்லா ரோட்டாருக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் காம்படேட்டர் ரோட்டார் எல்லாமே பார்த்தீங்கன்னா பாதியாகவே கட் பண்ணி கொடுத்துருவாங்க. இது ஏன் நம்ம ஃபுல் லென்த்து கொடுத்துருக்கோம் பார்த்தீங்கன்னா கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சென்டர் பேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் நம்ம. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உழவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்ஈவனாக இல்லாமல் ஈவனாக போகும் உங்களுக்கு. எல்லா ரொட்டாரும் பாருங்கள், கியர் பக்கம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ரொட்டாவர் இறங்கின மாதிரி தெரியும் உங்களுக்கு. நான்கு இறக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேல் தூக்குன மாதிரி இருக்கும். அந்த கான்செப்ட்டுக்காக பார்த்தீங்கன்னா பைப் வந்து ஃபுல்லாக லென்த்தாக கொடுக்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உழவு வந்து பார்த்தீங்கன்னா ஈவனாக இருக்கும் உங்களுக்கு. அதேமாதிரி பிளேடும் தேய்மானம் ஈவனாக இருக்கும். இந்த டெப்த் ஸ்கிட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேய்மானம் வந்து ஈவனாக இருக்கும் உங்களுக்கு. இதனால தான் பார்த்தீங்கன்னா பிளேடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈவனாக தேயும் உங்களுக்கு. நிறைய பிரச்சனை வருது பார்த்தீங்கன்னா பிளேடு வந்து முனை கூறு அடிக்கிறது, அதை பார்த்தீங்கன்னா முனை வந்து ஷார்ட் ஆகுறது, அதே பிளேடு வந்து பாதிலேயே கட் ஆகுறது, அந்த பிரச்சனைலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் வருது. இப்போ இந்த விஷயம் இருக்கிறதுனால பிளேடு வந்து உங்களுக்கு ஈவனாக தேய ஆரம்பிக்கும். உங்களுக்கு பிளேடோட லைஃபும் வந்து உங்களுக்கு கூட இருக்கும் உங்களுக்கு. எல்லா கம்பெனியும் பார்த்தீங்கன்னா ஜாயிண்டை பொறுத்த வரைக்கும் இந்த வந்து பழுப்பு வந்து பார்த்தீங்கன்னா முக்கோண ஷேப்பில் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம ஸ்டார் டைப்பில் கொடுக்கணும். ஸ்டார் டைப்னா பார்த்தீங்கன்னா 6 பட்டை வரும். 1 2 3 4 5 6 பட்டை. இந்த 6 பட்டை கொடுக்கறதுனால என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லைஃப் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த பைப் வந்து தேய்மானம் வந்து உங்களுக்கு குறைவாக இருக்கும். ஜாயிண்டில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மெயின் விஷயம் ஒன்று இந்த பைப்பு, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த யோக்கு, மூணாவது பார்த்தீங்கன்னா மெயின் விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த யோக்குக்கும் இந்த பைப்புக்கும் கனெக்ட் பண்ணுற ஸ்டார். நம்ம கொடுக்குற ஸ்டார் பார்த்தீங்கன்னா பாரத் வந்து பால் கிராஸ் ஸ்டார்னு சொல்கிறோம். நம்ம ஸ்டாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீடியில் கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பால் வந்து கொடுத்துருக்கோம். ஒரு நீடியில் வந்து டேமேஜ் ஆனோன்னா பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டார் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக டேமேஜ் ஆகிடும் உங்களுக்கு. ஆனால் நம்ம பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பால் கொடுக்குறதுனால பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பாலை வச்சு இந்த ஸ்டார் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாக் பண்ணுறாங்க உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பால் வந்து உடனே தேய்மானம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகாது, உங்களுக்கு லைஃப் வந்து கூட இருக்கும். ஆனால் எல்லா கிராஸுக்கும் பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா கிரீஸ் அடித்தா மட்டும்தான் அந்த வந்து ஸ்டார் வந்து லைஃப் கூட இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாளும் இல்லை 2 நாளுக்கு ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரீஸ் அடித்தாலே போதும். இந்த லைஃப் வந்து பால் கிராஸ் வந்து லைஃப் வந்து உங்களுக்கு கூட வரும். மெயின் விஷயமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார் தான் ப்ளஸ். பாரத்தில் பார்த்தீங்கன்னா பேலர் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துருப்பீங்க, ரிஜி மோட்டர் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துருப்பீங்க. அதே தரத்தோட குறைவான விலையில் பாரத் ரோட்டாவேட்டர் பார்த்தீங்கன்னா 5 அடி, 6 அடி, 7 அடி ரொட்டாவேட்டரும் இருக்குது. அதில் வந்து மல்டி கியர் பாக்ஸ் மாடலும் இருக்குது, சிங்கிள் கியர் பாக்ஸ் மாடலும் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு தேவை என்றால் 9159230333 and 9842752890 இந்த நம்பரை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா நம்மளது 9 பிரான்ச்சு ஓன் பிரான்ச்சே இருக்குது. நீங்கள் எங்கே வேணாலும் தமிழ்நாட்டில் வாங்கிக்கலாம். நீங்கள் நம்ம கீழே வந்து டீலருங்க சப் டீலரும் இருக்காங்க, அவங்ககிட்டயே நீங்கள் வந்து நம்ம பாரத் ரோட்டாவேட்டரை பார்த்தீங்கன்னா தாராளமாக வந்து வாங்கி பயன்படுத்திக்கலாம். நன்றி, வணக்கம்.